ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் வந்து நெத்திலி மீன் கறியை தான் இந்த மாங்காய், முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் போட்டு வச்சேன் பார்த்துருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்து மத்தியானமே கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கு மேலே தீந்துட்டு இவ்வளோதான் மீதி இருந்து பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வெறுங்கறி வச்சேன், அதுவும் தீந்துட்டு. இனி இந்த இத்துணூண்டு கறி, கொஞ்சோண்டு மரச்சீனிக்கிழங்கு கூட்டு, சோறு, இது மட்டும் அந்த இழுக்கு போல் எல்லா சட்டிலையும் தனித்தனியாக இருந்தப்ப அதுவும் தீந்துட்டா நம்ம பாட்டு கழுவி வச்சிடலாம் பார்த்தீங்களா. அதில் நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் எடுத்து மீன் கறி சட்டி இருக்குது தெரியுமா, அதிலே தூக்கி போட்டாச்சு பார்த்துருங்க. ரெண்டு கைப்பிடி போல தான் சோறு இருந்தப்ப அதில் போட்டு உருட்டி இந்த அடுப்பில் கட்டாஞ்சாயை வேற வச்சிருக்கேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு கப்பு கட்டாஞ்சாயை கொடுத்து இந்த சோத்துல ஒரு பிடியும் கொடுத்துன்னு வச்சுட்டோங்களா, வேலை நமக்கு முடியும். உள்ள பாத்திரத்தை கழுவி போட்டு அந்த இடத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு போகலாம் பார்த்துருங்க. சின்ன பிள்ளையிலேருந்து அப்படிதான். எங்கள் அம்மா வந்து சட்டியில் கடைசியில் இவ்வளோ கறியெல்லாம் மீதி இருந்துன்னா அதில் சோறெல்லாம் போட்டு அழகா பெரிய பெரிய உருண்டையெல்லாம் பிடிச்சி சூப்பராக தருவாங்க. அது வந்து அந்த நேரம் அதை சாப்பிடும்போது அந்த மாதிரி டேஸ்ட்டு வேறு எதுவுமே இல்லைன்னு தோணும் பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துருங்க. யாரெல்லாம் இப்படி கறிச்சட்டியில் விரவி சோறு சாப்பிட்ருக்கேன்னு சொல்லிட்டு மறக்காமல் வீடியோவில் சொல்லுங்கள், சரியா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.